ஒரு அழகான, அமைதியான காட்டில் மரங்கள் பசுமையான நிழலை பொழிந்து நிற்பதுடன் வண்ணமயமான பூக்கள் மலர்ந்திருந்தன. நீல வானில் பறவைகள் அழகாக பறக்கின்றன. சூரியன் மரங்களின் இடையில் ஒளியை உமிழ பூமியில் அலங்கரிக்கப்பட்ட நிழல்கள் விழுந்தன. அத்துடன் ஓர் நறுமணக் காற்று மரங்களின் இலைகளை மெதுவாக அசைத்தது. இந்த காட்டின் ஓரத்தில் ஒரு சிறிய, சுறுசுறுப்பான நரி தன்னுடைய வீட்டினுள் இருந்து வெளியே எட்டிப் பார்க்கிறது. அதன் பெரிய பாசமான கண்கள் ஒளிர்ந்தன. ஒரு சிறு குட்டி புன்னகையுடன் அது வெளி உலகத்தை சுற்றும் முற்றும் பார்த்தது. அந்த மரத்தின் வேர்களுக்குள் இருந்தது ஒரு சிறிய, வசதிகரமான குகை. அதுதான் நரியின் வீடு. மென்மையான இலைகளாலும் இறகு போர்வைகளாலும் ஆன அந்த குகையில் இருந்து நரி வெளியே எட்டிப் பார்த்தது. அந்த மரத்திலான குகையைச் சுற்றி சில விலங்குகள் கூடின. அவைகள் பதறியபடி பேசிக் கொண்டிருந்தன. ஒரு மான் ஒருமுறை தன்னை யாரும் பார்க்கிறார்களா என பயம் கலந்த பார்வையுடன் பார்த்தது. அந்த மரத்தில் ஒரு கல்வெட்டு பதியப்பட்டு இருந்தது. அதில் ஒற்றைக்கண் சிங்கத்திடமிருந்து பாதுகாப்பாக இருங்கள் என்று எழுதியிருந்தது. நரி அந்த மரம் அருகில் வந்து நின்றது. அது தனது சின்ன தலையை சாய்த்துப் பார்த்தது. ஒரு புரிதல் சிரிப்புடன் இது உண்மையா என்பது போல கண்களை இமைத்தது. காற்றில் அதன் மயிர்கள் அசைந்தன. அந்த சமயம் வானம் இருண்டது. மழைத்துளிகள் விழத் தொடங்கின. காடுகள் நனைந்தன மற்றும் காற்றில் மரங்கள் அசைந்தன. நரி வானத்தை நோக்கிப் பார்த்தது. அதன் மேனியில் துளிகள் விழ அது மழையில் நனைந்தது. மழையில் நடந்தபடியே அது ஒரு சிறிய பறவை குழாயில் சிக்கிக் கொண்டிருப்பதை பார்த்தது. பறவை அலறியது. அதன் இறகுகள் மழையில் நனைந்திருந்தன. அது உடனே உதவ ஓடியது. ஆனால் அது தத்தித் தாவி அருகில் இருந்த குழிக்குள் விழுந்துவிட்டது. பறவையை காப்பாற்ற முயன்றபோது மழையில் நனைந்து சேறும் சகதியுமாக இருந்ததால் நரியும் திடீரென கால் இடறி அந்த குழிக்குள் விழுந்தது. அந்த குழி ஆழமாக இருந்தது. அதனால் நரியினால் வெளியே வர முடியவில்லை. ஆனால் அந்த பறவை பறந்து வெளியேறிவிட்டது. நரி பதற்றமாக மேலே பார்த்தது. அதன் பின்னர் ஒற்றைக் கண்ணில் மட்டுமே பார்வை கொண்ட ஒரு பெரிய சிங்கம் அந்த குழி ஓரத்தில் வந்து நின்றது. சிங்கத்தை பார்ப்பதற்கு அமைதியாக இருந்தது. அதன் முகத்தில் ஒரு சாந்தமான புன்னகை தெரிந்தது. அந்த சிங்கம் தனது சக்தி வாய்ந்த கைகளை பயன்படுத்தி நரியை மெதுவாக தூக்கி வெளியே எடுத்தது. நரி பதற்றத்துடன் மேலே வந்தது. ஆனால் சிங்கத்தின் கண்கள் தயவுடன் ஜொலித்தது.
அதன் தொடுதலில் ஒரு மென்மை இருந்தது. சிங்கம் அதன் சொரசொரப்பான நாக்கை வைத்து நரியின் காயங்களை அன்புடன் நக்கிக் கொடுத்தது. நரி கொஞ்சம் வலிக்க அதை பார்த்தது. நரி நன்றிழந்த பார்வையுடன் சிங்கத்தை நோக்கியது. பின்பு அவர்கள் இருவரும் ஒரு பாறையின் மீது அமர்ந்தனர். காடு முழுவதையும் பார்த்தனர். நரி சிங்கத்தின் மேனியில் தனது தலையை அழுத்தியது. சிங்கம் சிரித்தது. தற்போது சூரிய ஒளி அவர்கள் உடலை வெதுவெதுப்பாக்கியது. சிங்கத்தின் கண்களில் ஒரு நினைவு, அதன் இளமை, ஒரு போரில் தன் கண்ணை இழந்தது. நினைத்தபோது அதன் முகத்தில் சோகமிருந்தது. ஆனால் நரியின் நட்பு, அது அதன் உள்ளத்தில் ஒரு அமைதியை உருவாக்கியது. இருவரும் விளையாடினர். நரி சிங்கத்துடன் புல்வெளியில் சுற்றித் திரிந்தது. சிங்கத்தின் மேனி காற்றில் அசைந்தது. சிங்கம் சிரித்தது. அதன் வாழ்க்கையில் மீண்டும் சந்தோஷம் தோன்றியது. சிங்கம் தன் கதையை நரிக்கு சொன்னது. நரி கவனமாக கேட்டது. அதன் கண்களில் ஒரு புரிதல் தெரிந்தது. இந்த நட்பு நரிக்கும் ஒரு புதிய அர்த்தத்தை கொண்டு வந்தது. சிங்கம் உடன் சூழ நரி மற்ற விலங்குகளிடம் சென்றது. அவர்கள் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். ஆனால் நரி தன்னம்பிக்கையுடன் இருந்தது. சிங்கத்துடனான அதன் நட்பு பற்றி அனைவரிடமும் கூறியது. அதைக் கேட்டு அனைவரும் மனம் மாறினர். சிங்கம் முகம் மென்மையாக மாறியது. அனைவரும் ஒன்றுபட்டனர். அனைத்து விலங்குகளும் சந்தோஷமாக கூடின. நகைச்சுவை மற்றும் இசையுடன் நடனம் ஆடப்பட்டது. சிங்கமும் நரியும் மகிழ்ச்சியுடன் பங்கேற்றனர். முடிவில் இருவரும் ஒரு பாறையின் மீது அமர்ந்து சூரிய அஸ்தமனத்தைக் கண்டனர். அமைதி, நட்பு மற்றும் நன்றியுடன். அந்த இரவில் நரி தனது குகையில் நிம்மதியாக உறங்கியது. சிங்கம் வெளியே இருந்து நரியை கவனமுடன் பார்த்தது. வானத்தில் நட்சத்திரங்கள் ஒளிர்ந்தன. காட்டில் அமைதி இருந்தது. இனிய இரவு. கனவு உலகத்தில் சந்திக்கலாம்.